ஏன்னா எல்லா ஊர்லயும் சிவாலயம் இருக்குது.
ம்.
திருவண்ணாமலையில வந்து வணங்கினால்தான் சிவன் அருள் புரிவாரா?
சிவன் வீடுங்க அது.
ஆ, ஆ. ம்.
காசின்றது ஒரு தங்குற இடம், சிவத்தோட வீடு.
ம்.
இந்த மலைக்குள்ளன்னு சொல்றேன்னா மலைக்குள்ளதான் சொர்க்கம் நரக்கம் எல்லா விஷயங்களும் அதுக்குள்ள இயங்குது.
ம், ம், ம்.
கடலே உள்ள இருக்கு.
ஆ, ஆ.
சரிதான் உங்களுக்கு?
ஆ.
அவரோட வேலைன்னா இந்த உயிரை வந்து இந்த மனித உயிர் இறந்த உடனே இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா வெளியே போகும்போது அது என்ன செஞ்சுதான் அந்த பாவ கர்மா அதை அனுபவிக்க போகுது.
ஆ. ம்.
அது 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 மாற்று கருத்தே கிடையாது. அது செஞ்ச பாவ கர்மா அனுபவிச்சேதான் ஆகணும்.
ம். ஆ.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது. என்ன கிடையாது? ஆனா அவன் பசிக்குதுன்னு சாப்பாடு கொடுத்தாவனல்ல, அதான் சிவம்.
ம். சாமி வேஷம் போட்டுட்டு ஒருவரை ஏமாற்றினாலும் குற்றமா?
ம். அது பெரிய மகா குற்றம்.
ம்.
அதுக்கு தண்டனை இருக்குங்க,
எல்லாத்துக்கும் தண்டனை உண்டு.
கம்பல்சரி. ஒரு ஜீவராசி கூட இருக்கு. இந்த கண்ணுக்கு தெரிய ஒரு எறும்புக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கு, அதான் அது ஓடுது.
ம். ஆ.
இல்ல ஓடுமா?
போடாது.
ஒரு எறும்பை நீங்க தள்ளி பாருங்க, திருப்பி உங்களை மூவ் பண்ணி வரும்.